Welcome to my channel. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைக்கி நம் எண்ணங்களே வாழ்க்கை. ஓகேவா? நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுபடி தான் நமக்கு நடக்கும் எல்லாமே. அதனால் நல்லதே நினைப்போம். ஓகேவா? நல்லதே நினைங்கள், நல்லதே நடக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லாத்துக்கும் லீவ். அதனால் தூங்கிட்டு இருப்பீங்க. முழிச்சிருக்கவங்க பாருங்கள், என்னோடய கருத்துக்களை கொஞ்சம் கேளுங்க. ஓகேவா? வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ, இப்படி வாழணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் வந்து நடந்துக்கிட்டே வரும். புரியுதுங்களா? அதனால் ஒவ்வொரு விஷயமும் நம்ம யோசித்து நல்லதாகவே நினைப்போம். நினச்சோம்னா நம்ம நல்லதாகவே வாழ்வோம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஒரு எய்ம் பண்ணிக்குவோம் வாழ்க்கையில், இதை வாங்கணும் அப்படிங்கிறப்ப அது வாங்கணும் வாங்கணும் வாங்கணுங்கிற எண்ணம் தான் நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம அதுக்குரிய சேமிப்பை சேமிப்போம். சேமித்து அதை வாங்கிடுவோம். அப்போ என்னது, அதோட நம்மளோட எண்ணம். ஓகேவா? அதேமாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் நம்ம வந்து எண்ணி எண்ணி கால் வச்சு ஏறி போகணும்ப்பா. அப்போ தான்ப்பா வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஓகேவா? ஆமாம், வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே. நீ கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. ஆமாம், ரெண்டு வீடியோ போட்டேன், பாருங்கள். உள்ளே போய் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வணக்கம் மக்களே. பாருங்கள், இப்போ தான் பார்த்துருக்கீங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்துருக்காங்க. ஓகே, நன்றி. அப்படியே என் சேனலையும் பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆமாம், வணக்கம் மக்களே. வாய்ப்புகள் கொடுங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுங்கள். சரிங்களா? வணக்கம், குட் மார்னிங். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாலைகளில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். மழையை காணோம்ப்பா. எல்லா பக்கமும் புயல், காற்று, மழைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் திண்டுக்கல்லில் மழையே வரல. பக்கத்தில் கடல விதைப்பாங்க. எப்பயுமே ஆடி கடைசிலெல்லாம் உழுதுருவாங்க. பாவம், மழையை காணோம் அவங்களுக்கு. அதனால் காடு வறண்டு போய் கிடக்குது. ஓகேவா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ என் பாட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வந்து வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு எல்லாம் பாத யாத்திரையாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்காக ஒரு ரெண்டு பாட்டு போட்டேன் நான். ஆமாம், விண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறான், நல்ல மனிதர் நடுவே குழந்தை வடிவம் பெறுகிறான். எண்ணில்லாத அதிசயங்கள் செய்து காட்டவே ஒரு புண்ணியனின் மடியினிலே புதல்வனாகிறான். எல்லா பாட்டும் தெரியும்பா. கிறிஸ்டின் பாட்டுனாலும் சரி, முஸ்லீம் பாட்டுனாலும் சரி, ஹிந்து பாட்டு எல்லாமே பிடிக்கும். பாடல்கள் மனசை நம்மளை நிம்மதிப்படுத்தும். ஓகேவா? எப்பயுமே வந்து அந்த பாட்டோட கருத்துக்கள், பழைய பாட்டெலாம் நல்லாயிருக்கும்ப்பா. இப்போ பாட்டுகளை சில அர்த்தங்களே புரிய மாட்டேங்குது, என்னமோ பாடிட்டு போகிறாங்க. ஆனால் அப்போ வந்து எங்களுக்கு முன்னாடி பாடல், எங்களுக்கு பின்னாடி பாடல், இதெல்லாம் நல்லா 80ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். 80ஸ்லாம் எங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பாட்டெல்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்க. நாங்கள் 68ல் பிறந்தோமா, அப்போ ரசிப்போம் நல்லா அந்த பாட்டு பாடல்கள். அதுக்கடுத்து வந்த பாடல்கள் அதெல்லாம் நல்லா கேட்க நல்லா அர்த்தங்களாக இனிமையாக இருக்கும். இப்போ ஒன்றும் புரியவே மாட்டேங்குது, என்னமோ பாடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் அதை நான் அதெல்லாம் விரும்புகிறதே இல்லை. இப்போ பாடல்களில் நான் பார்க்க மாட்டேன். ஏதோ ஒன்று ரெண்டு ஃபேமஸாக இருக்கா, அப்போ அது காதில் நம்ம விழுகிறப்ப அதை ரசிச்சுக்கிறது, அவ்வளோதான். நான் அப்போ பாடல்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஓகேவா? எனக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடுறேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும், கல்லிலே ஈரம் உண்டு கண்களாறியும். என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும், கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். நெருப்பென்று சொன்னால் நீரினும் அணையும், நீரென்று சொன்னால் நெருப்பினும் வேகும். நான் கொண்ட நெருப்பு அமைதியின் நெருப்பு, யார் அணைப்பாரோ இறைவனின் தீர்ப்பு. என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும். சூப்பராக இருக்கா அந்த பாட்டு? கேட்க நல்லா இருக்கும் அந்த பாட்டெல்லாம் பாடுறப்ப பார்த்தீங்கன்னா. அது மாதிரி தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, சொந்த ஊர் என்ன சொந்த பேர் என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் சுவை என்ன நீ வந்த. நல்லா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா கேட்குறதுக்கு அப்படியே நல்லா நல்லா இருக்கும் அந்த பாடல்கள்லாம். ஒவ்வொரு பாட்டுமே நல்லா. அது மாதிரி வசந்த மாளிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா வாணிஸ்ரீ ஒரு பாட்டு பாடுவாள். ஆனால் நல்லாயிருக்கும், அர்த்தங்கள் அப்படியே நல்லா கேட்குறதுக்கு அழகாக இருக்கும்.
கலைமகள் கை பொருளே என்னை கவனிக்க ஆள் இல்லையோ. Good morning, good morning. வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ப்பா. நாங்களாம் அப்படியே சின்ன பிள்ளையில அப்படியே ரசித்து கேட்போம் இந்த பாட்டெல்லாம். இப்போ எல்லாம் ரசித்து கேட்குற மாதிரி பாடல்கள் வர்றதில்லை. ஓகேவா? கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ, நிலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. குட் மார்னிங் தங்கங்களா, தங்கங்களா, டார்லிங். ஓகே, வணக்கம். Good morning. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க, எங்கள் சேனலை பாருங்கள். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன் நான். வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும். ஓகேவா? எல்லா பிழையும் கருவேப்பிலையும் கசந்துரி. நன்றி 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 மக்களே. வணக்கம். முருகனுக்கு அரோகரா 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 சொல்லிக்கலாம். ஓகே, ரொம்ப நல்லது. அரோகரான்னு காலையில் சொன்னாவே முருகன் நமக்கு துணையாக வந்துடுவாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பேசலாம், நல்லதே பேசுவோம். ஓகேவா? ஆமாம், வாழ்க்கைகளாம் ரொம்ப தடுமாறி போய் கொண்டிருக்கின்றன. நல்லா நேர்வழியில் செல்லுங்கள். ஓகேவா மக்களே? வணக்கம். நேர்மையாக இருங்க, கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு இருங்க. நம்ம பண்பாடை கொஞ்சம் காப்பாற்றுங்க. ஓகேவா? ஆமாம் மக்களே வணக்கம். பார்த்திங்கன்னா அப்போல்லாம் பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாவாடை சட்டை கவுனுலாம் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்திங்கன்னா தாவணி போட சொல்லிடுவாங்க. இப்போ எல்லாம் அப்படி இல்லைங்க, யாரும் தாவணி போடுறதில்ல. பனியனு டிஷர்ட்டு அது இதுன்னு போட்டுக்கிட்டு அப்படியே நாகரிக உலகத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்க தான் அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ நம்ம நாட்டு பிள்ளைகளே சர்வசாதாரணமாகிடுச்சு அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது. ட்ரெஸ் பண்ணுங்கள், வேணான்னு சொல்லலை. அடக்கம் சொடக்கமாக இருந்துக்கங்க. அப்போ தான் நம்மளை பாதுகாக்க முடியும். ஓகேவா? ஆமாம், முக்கியம் நமக்கு ட்ரெஸ்ஸிங் முக்கியம்.
தாவணி பாவாடை சட்டையில் போட்டோம்னா எவ்வளோ அழகாக இருக்கும். நாங்களாம் ஒரு படம் பார்க்குறப்ப அவங்க தாவணி பாவாடை சட்டை மேட்சிங்கில் வரப்போ இதே மாதிரி எடுத்து போடணும்ப்பா நம்ம அப்படின்னு தோணும் எங்களுக்கெல்லாம். இப்போ எங்களுக்கு தாவணி போட்ட பிள்ளைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி புரியுதுங்களா? நல்லாயிருக்கும் தாவணி பாவாடை சட்டை, சேலை. வீட்டில் இருக்கிறப்ப நைட்டி போட்டுக்கலாம், ஓகே. வெளியிலையும் நைட்டி போடக்கூடாது. வீட்டில் இருக்கிறப்ப நைட்டி போட்டுக்கலாம். அது என்ன ஃபுல்லாக நம்மளை மறைக்கிறது தான் நைட்டிங்கிறது, ஓகேவா? அதனால் நைட்டி போட்டுக்கலாம் வீட்டுக்குள்ளே. அரைகுறை ட்ரெஸ்கள் போடக்கூடாது, ஓகேவா? வணக்கம் மக்களே, வணக்கம். வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றியா. ஹாப்பி சந்தோஷமாப்பா? சரிப்பா. வணக்கம் மக்களே, வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் பேசலாம் நம்ம. ஆமாம், கொஞ்சம் வந்து நமக்கு மனசு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், புரிஞ்சுதுங்களா? கஷ்டம் இல்லாமல் இருக்கும். பாடல்கள் பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன், எண்ணங்களை பற்றி சொல்கிறேன். நல்ல எண்ணங்களாகவே நினைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கும். நம்ம வந்து ஒரு தவறாக நினைத்தோம்னா அது தவறாக முடிந்துவிடும். நல்லதே நினைத்தால் நல்லதாக நடக்கும், ஓகேவா? ஆமாம், நல்லதே நினைங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் போய் பாருங்கள். டெய்லி எப்படினாலும் ஒரு 3-4 வீடியோ போட்டுருவேன் நான். அதுக்கெல்லாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, வாங்க. காலையில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, போட வேணான்னு தான் நினச்சேன், தூங்கிட்டு இருப்பீங்க. நாளைக்கு கூட கொஞ்சம் சுறுசுறுப்பாக எழுப்பிவிட்றலாம் எல்லாரையும் நினச்சேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட கடமையை நம்ம செய்யணும் இல்லையா? ஆமாம், கடமையை செஞ்சால் தானே அதில் ஜெயிக்க முடியும், சரிங்களா? வணக்கம் மக்களே, welcome to my channel. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்ப்பவன் விழிகளின் வெற்றி திருமகன் நீ, நீ நீ, காலத்தை வென்றவன் நீ. குட் மார்னிங், குட் மார்னிங், வணக்கம்ப்பா. வாங்க, லைக் போடுங்க. அப்படியே பார்த்துட்டு போயிடாதீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே. எப்படி நம்ம பிறந்து வளர்ந்தோமோ லாஸ்ட் வரைக்கும் நம் கடமைகளை தவறாமல் செய்வோம். ஆமாம், கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு எனக்கு நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் சொல்லுவாங்க. சில நேரங்களில் நான் வந்து வருத்தப்படுவேன். ஓகே, வணக்கம், குட் மார்னிங். எப்படிப்பா? நன்றி நன்றி. நான் என்ன சொல்கிறேன்னா, மனசு கஷ்டமாக இருக்கப்ப எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, நம்மளோட கடமைகளை செய்வோம், நம் பலனை எதிர்பார்க்க வேணாம், நமக்கு நடப்பது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளோட கடமைகளை மட்டும் தவறாது செய்வோம், ஓகேவா? வணக்கம்.
குட் மார்னிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்களே வணக்கம். என்னோடய சேனல் பாருங்கள். Welcome to my channel. எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எல்லாம் லைக்கை போட்டு விடுங்க. வரிசையாக லைக் போடுங்கப்பா. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஆமாம். எதுக்கு இந்த லைவ்னா வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். லைவில் வந்தால் வாட்சவர் வருவாங்கன்னு சொன்னாங்க. வாட்சவர் வந்தால் என்ன இப்படி சில பேர் சில மாதிரி பேசுகிறாங்க இல்லையா? அதனால் வந்து நான் வந்து நேரடியாக வர விருப்பம் இல்லை எனக்கு. அதனால் என்னோடய ஃபோட்டோ போட்டு நான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன். நல்லதே பேசுவோம். ஓகேவா? நல்லதே நினைங்க. அவரவர்களுக்கு குடும்பம் இருக்கும். அவரவர் குடும்பம், அவரவர் மனைவி தான் அவரவர்களுக்கு தெய்வம். ஓகேவா? அது மாதிரி குழந்தைகளை நல்லா கவனிங்க. பின்னாடி நம்மளை அப்போ தான் கவனிக்குங்க. ஏனோ தானோன்னு பிள்ளைகளை வளர்த்தோன்னு வச்சுக்கோங்க, வயசான காலத்தில் நம்மளே அப்படி விட்டுருவாங்க. நம்ம வந்து என்ன நினைப்போம், நம்ம பிள்ளைய அடித்து வளர்த்தோம்னா நாளைக்கு நல்ல பிள்ளையா வளரும் அப்படின்னு நினைப்போம். அது தப்பு. நம்ம அடித்து வளர்க்குறப்ப அது குரோதமாக அதுக்கு எடுத்துக்குதுங்க. வளர்கிற காலத்தில் நம்ம அம்மா சின்ன பிள்ளையில நம்மளை அடித்தாங்களே, இவங்களை எதுக்கு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சில பிள்ளைகளுக்கு வந்துடுது. ஓகேவா? என் அன்பான மேலும் ரொம்ப நன்றிப்பா, நன்றி. ஆமாம், அம்மான்னு சொல்லுங்கள். ஓகே. ஆமாம், ரொம்ப சந்தோஷம். அன்பாக இருங்க எல்லோரும். வேறு தவறான எண்ணங்கள்லாம் யாருக்கும் வந்துடக்கூடாது. நாங்களாம் வயசானவங்க. ஃபோட்டோ பார்த்து நான் கொஞ்சம் விஷயம் நினச்சிடாதீங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன். என்னோடய வயசு 58. ஓகேவா? 3 மகன்கள், 3 மருமகள், 3 பேரன் பேத்தி இருக்கிறாங்க. சந்தோஷமான குடும்பம் என்னோடய குடும்பம். நான் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழணும்னு சொல்லி நான் இது பண்ணி வச்சுருக்கிறேன். நிம்மதியாக இருக்கட்டும் எல்லாருமே. நம்ம அம்மாவை பார்க்குறோம், அப்பாவை பார்க்குறோம்னு குட் மார்னிங் குட் மார்னிங் அப்படின்னு ஒரு கஷ்டம்லாம் அவங்க வந்து நினைக்கக்கூடாது. அவரவர் குடும்பத்தை பார்க்கணும். சின்ன பிள்ளையில எப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோமோ அதே மாதிரி கடைசியில் அதுக வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். ஓகேவா? அப்போ தான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை அதுக வாழுங்க. நம்ம நல்லது செய்வோம். எப்படி வந்துட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிறோம் அப்படிங்கிறப்ப எல்லாமே கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? கரெக்டாக இருக்கணும். நான்லாம் ரொம்ப கரெக்டாக இருப்பேன். பங்க்சுவாலிட்டியாக இருக்கணும்னு நினைப்பேன். சொன்ன சொன்ன உடனே செய்யணும் எந்த செயலையும். அம்மா சொல்கிறாங்க செய்வோம். காலையில் சொன்ன வேலையை சாயந்தரம் செஞ்சால் எனக்கு பிடிக்காது. காலையில் இதை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னா கரெக்டாக அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நாங்கள் வந்து இந்த வீடு வந்து பால் காய்ச்சிட்டோம். அன்னைக்கு வந்து ரொம்ப எல்லாருக்கும் அலுப்பு, பட்டாசு வாங்கலை. அப்போ சொல்கிறேன் தம்பிகிட்டே, பட்டாசு வாங்கடா வெடிச்சிருவோம், அப்போ தான் கண் திருஷ்டியெல்லாம் போகும்னு. போம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசாமல் இருங்கன்ட்டாங்க. அந்த வருஷம் தீபாவளி வந்துச்சு. ஏற்கனவே இப்போ நாங்கள் வந்து ஆவணி மாதம் பால் காய்ச்சிரோம். ஆவணி கடைசியெலாம் குடி வந்துட்டோம். ஐப்பசி தீபாவளி 3ஆவது மாதம் தீபாவளி வருது. தம்பியெல்லாம் போய் பட்டாசு வாங்கிட்டு வந்துருங்கப்பா, இன்றைக்கினாச்சும் நல்லா வெடிச்சிருவோம் நைட்டு அப்படின்னு சொன்னால் அவனுங்க ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மறந்துட்டானுங்க.
காலையில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டானுங்க. நைட்டு வெடித்தா தானே நமக்கு நல்லது. அவன் தான் சத்தம் போட்டேன் நைட்டு. இந்த பசங்க வந்தானுங்க, மணி 1 மணி இருக்கும். ஏன்டா நான் என்ன அம்மா என்ன சொன்னேன், நீங்கள் பால் காய்ச்சறப்ப நம்ம பட்டாசு வெடிக்கலை, இப்பயும் வெடிக்கலை, ஒரு திஷ்டி போகும்ல அப்படின்னு சொல்லி சொல்லி திட்டிட்டேன். 1 மணிக்கு திட்டமே என் ரெண்டாவது பையன் எந்திரிச்சு போய் அம்மா வாங்கி கொடுக்காம திருப்தி அடைய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போய் அந்த 1 மணிக்கு நான் சத்தம் போடவும் திருப்பி போய் கொஞ்சம் தூரம் போய் பட்டாசு வாங்கிட்டு தான் என் பிள்ளை வீட்டுக்கு வந்தான். பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒன்று சொன்னால் கரெக்டாக இருக்கணும், புரியுதுங்களா? கரெக்டாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து எப்பயுமே அந்த பங்க்சுவாலிட்டி அப்படிங்கிறது ஒன்று வரும். அது அப்படி தான் என்னோடய கேரக்டர் தான், புரியுதுங்களா? ஓகே மக்களே வணக்கம். வாங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், மோட்ரு போட்டிருக்கல, மோட்ரு போடுறப்ப கொஞ்சம் தண்ணி சேமிப்பாக பிடிச்சி வச்சுக்குவேன் உள்ளே வேலை பார்ப்பதற்கு. ஆமாம், வணக்கம் மக்களே. மணி 6 மணி ஆயிடுச்சுன்னா 6 மணி ஆகிவிட்டதா? இன்னும் ஆகவில்லை. வணக்கம், குட் மார்னிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். ஆக போகிறது 6 மணி. ஒரு 20 நிமிஷம்னாச்சும் போட்டலாம்னு நினச்சேன். அந்த மாதிரி ஒரு செயல் செய்யணும் அப்படின்னா அதை முடிச்சிடணும், புரியுதுங்களா? என்னால் சுமந்துட்டு கூட வர முடியாட்டினாலும் அந்த காய்கறிகளை 2 பை நிறையா வச்சு வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன் நான். உழவர் சந்தையிலேருந்து பக்கத்தில் குடியிருந்தோம் அப்போ நாங்கள் திண்டுக்கல் உழவர் சந்தைகிட்ட. அப்போ என்ன பண்ணுவேன்னா, பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ நான் போவேன். நான் போயிட்டு வாங்கிடுவேன். வாங்கிட்டு தூக்க முடியாது தான், ஆனால் தம் பண்ணி தூக்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுருவேன் நான். அந்த மாதிரி ஒரு செயலை செய்யணும்னா முயற்சி தான். நம்மளோட முயற்சி, நம்மளோட எண்ணம், நம்ம கொண்டு போயிடுவோம். அங்கே பக்கத்தில் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, வச்சுட்டு கூட போயிட்டு வந்து எடுங்க அப்படிம்பாங்க. அதை வச்சுட்டு நம்ம போயிட்டு திருப்பி இன்னொரு ரவுண்டு வரணுமே அப்படின்ட்டு, இல்லைங்க நான் கொண்டு போயிடுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பை நிறைய காய்கறிகளை வாங்கிட்டு பிள்ளைகளுக்கு, ஏன்னா அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அதுகளுக்கு நம்ம நல்லா கொடுக்கணும் இல்லையா, அதனால் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி வந்து செய்கிற செயல் வந்து திருப்தியாக இருக்கணும், தைரியமாக செஞ்சிடணும், புரியுதுங்களா? வணக்கம் ஆண்டி, வாயா வாயா, குட் மார்னிங்யா. வந்துட்டிங்களா? சரி, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. என்ன சேனலை பார்க்க எல்லாருக்கும் நன்றி. என் அன்பான மேடம், ஓகே, நன்றி. அன்புக்கு என்றுமே அளவில்லை. அன்பாக இருக்கலாம், சகோதரியாக அன்பாக அன்பு வைக்கலாம், ஓகேவா? ஆமாம், சகோதரியாக நினைத்து கொள்ளுங்கள். அப்புறம் அம்மாவாக நினச்சிக்கோங்க. ஆமாம், எனக்கு ஆண்டின்னு சொல்கிறதோட அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? அம்மான்னு சொல்லுங்கள். வணக்கம் மக்களே.
அது மாதிரி எந்த வேலை செஞ்சாலும் சோம்பேறியாக இருக்காதீங்க. செஞ்சு முடிச்சிடணும். முடிச்சுட்டு ஓய்வு எடுத்துக்கலாம். ஓகேவா? சோம்பேறிகளை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமாப்பா, சுறுசுறுப்பாக இருக்கணும். வீட்டுக்காரர் ஒரு நாள் லீவ் எடுத்தாலும் அவர் சொல்லுவார், ஒரு நாள் லீவ் எடுக்க விட மாட்டேங்கிறா அப்படிம்பார். ஏன்னா ஒரு நாள் லீவ் எடுத்தால் அந்த வருமானம் நமக்கு போயிடும், பிள்ளைகளை வளர்க்க முடியாது. ஓகேவா? லீவ் எடுக்கலாம். உடல் நலம் சரியில்லை அப்படின்னா லீவ் எடுக்கலாம், ஓய்வு எடுக்கலாம். ஆனால் உடம்பு நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். சம்பாதிக்கிற வயசில் நம்ம சம்பாரிச்சுக்கணும். அப்புறம் நம்ம ஓய்வு எடுத்துக்கணும். ஓகேவா? அதுதான் என்னோட எண்ணங்கள்லாம். நான் அப்படி தான் செய்வேன். அவர் புலம்புவார் அதுக்கு, பாரு வேலைக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்க, லீவே போட விட மாட்டேங்கிறா அப்படிம்பாரு. லீவ் போட்டால் காசு அப்புறம் சம்பாதிக்க முடியுமா? அந்த அந்த இது சம்பாதிக்க முடியாது. அப்புறம் பிள்ளைகளை எப்படி வளர்க்குறது? ஓகேவா? அதனால் நம்ம வயசு இருக்கிறப்பயே சம்பாரிச்சுக்கணும். எங்கே இருக்கும் இந்த இன்று வரை என் யார் இது? யாருன்னு தெரியலையே. சின்ன ஓகே, நன்றி நன்றி. யாருன்னே எனக்கு தெரியலையே. சரி, சந்தோஷமாக இருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்களே வணக்கம். ரொம்ப சந்தோஷம்ப்பா. வணக்கம் வணக்கம். Good morning. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை பாருங்கள். உள்ளே போய் சொல்கிற நல்ல கருத்துக்களை எடுத்துக்கோங்க. வணக்கம் மக்களே. சின்னத்துறை யாரது? அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் நான் கொஞ்ச காலம் வாழ போகிறோம். சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. மக்களே வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், வணக்கம் மக்களே. நிறைய விஷயங்கள் பேசுவோம். வாழ்க்கையில் வந்து போராடி கொண்டே தான் இருக்க வேண்டும். இருக்கிற வரைக்கும் போராட்டம் தான் மக்களுக்கு, புரியுதுங்களா? கடவுள் வந்து நம்மளை வந்து பொம்மைகளை ஆட்டி வச்சுட்டாரு. அவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பார். நமக்கு பல பல பிரச்சனைகள் வரும். அதெல்லாத்தையும் சமாளித்து வாழணும். ஓகேவா? வாழ்க்கையினாவே ஒரு போராட்டம் தான். வாழ்ந்து அதில் ஜெயிக்கணும். எத்தனை பேர் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள், புரியுதுங்களா? ஆனால் காமராஜரை போல் ஒருவர் இனி வரப்போவதும் இல்லை, எம்ஜிஆரை போல் ஒருவர் இனிமேல் வரப்போகிறதும் இல்லை. புரியுதுங்களா? அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். வணக்கம் மக்களே, போதும் நினைக்கிறேன். நாளைக்கு சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே. என்னோடய வீவர்ஸ் என் சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓகேவா? ஓகே. வணக்கம், வணக்கம். யாருப்பா அது? நிறைய வசனமெல்லாம் பேசுகிறீங்க. நல்லா இருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீவாஸ். நன்றி, வணக்கம். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நாளைக்கு சந்திப்போம். போகிறோம் மக்குசி.